Hello viewers, எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கோன்னு பார்க்கலாமா? உள்ளே வந்ததும் ஃபஸ்ட்டு இருக்க ரெண்டு செடி பார்த்தீங்கன்னா அந்திமல்லி செடி. டபுள் கலர் பூ பூக்கும் இல்லைங்க, அதுதான். இது எல்லோ வித் ஒய்லட் கலருங்க. இன்றைக்கி டபுள் கலர் பூ எதுவும் பூக்கலை. ஆனால் ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேங்க, ஷார்ட்ஸில் இருக்கும், போய் பாருங்கள். அதில் டபுள் கலர் பூ அவ்வளோ அழகாக இருக்குங்க. இதில் அடுத்தடுத்து வர பூவெல்லாம் கூட டபுள் கலரில் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மயில் மாணிக்கம் செடி தாங்க. இதில் இன்றைக்கி 3 பூ பூத்திருந்தது. ஒரு ஒரு பூவும் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும், குட்டி குட்டியாக ஸ்டார் மாதிரி இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி தான் வச்சுருக்கோம். இது எல்லாமே வேலி ஓரத்தில் தாங்க போட்டு விட்டுருக்கோம். நான் வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா சுருள் சங்குப்பூ, வயலட் கலர், அவ்வளோ அழகாக இருக்கு. சாமிக்கெல்லாம் கூட கட்டி மாலையாக போடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவரைக்கொடி தாங்க பார்த்துட்ருக்கீங்க. இது கரெக்டாக நாங்கள் ஆடிப்பட்டத்தில் போட்டதுனால இப்போ இந்த பனிக்காலத்தில் நல்லாவே பூ வந்து அதிலிருந்து காய் பிடிச்சிருக்குங்க. எவ்வளோ காய் வந்திருக்கு பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு நீங்களே பாருங்களேன். இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா பாவக்காய், அதுக்கப்புறம் பீக்கங்காய், இது எல்லாமே இதுக்குள்ளே தாங்க போட்டு விட்டுருக்கோம். இது எல்லாமே ஆடிப்பட்டத்தில் போட்டதாங்க. எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்களேன், பார்க்கவே அழகாக இருக்குல்ல. செடி ஃபுல்லாக அங்கங்கே பூ பூத்து தாங்க இருக்குது. இந்த பனிக்காலத்தில் தான் நிறைய பூ பூக்கும்னு சொல்லுவாங்க. அதனால நீங்களும் கரெக்டாக பட்டம் தவறாமல் ஆடிப்பட்டத்தில் போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டிங்கன்னா இந்த மாதிரி பனிக்காலத்தில் நிறைய பூ வந்து அதிலிருந்து நிறைய காய் பிடிக்குங்க. இது பார்த்திங்கன்னா லைன் கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் கட் பண்ணேன், அதனால தான் இப்படி இருக்குது. இந்த கீரையை பற்றின வீடியோவும் நான் போட்டிருக்கேன், என் சேனலில் இருக்க, கிளிக் பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி தான், ஃபுல்லாகவே பூச்சி தாக்குதலாக இருக்குங்க. அதுக்கு ஏதாவது ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடணும். அடுத்து இது பார்த்திங்கன்னா ரசத்துக்கெலாம் கூட யூஸ் பண்ணுவாங்க. இந்த இலையை வந்து நம்ம ரசத்துக்கு யூஸ் பண்ணும்போது சளி பிடிச்சிருந்ததுன்னா அதெல்லாம் சரியாயிடும்னு சொல்லுவாங்க. இது என்ன இலைன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த செடி நான் என்ன காட்ட போகிறேன்னு பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய். 2-3 செடி இருந்ததுங்க, இப்போ 2 செடி தான் இருக்குது. அதெல்லாம் அறுவடை முடிஞ்சிருச்சு. அடுத்து இது என்ன செடின்னு தெரியுதா? இந்த செடி என்னென்னு தெரிஞ்சவங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க சீக்கிரமாக நான் இந்த செடியை வீடியோ போடுறேன், அது என்னென்ன டீட்டெயில்டாக நான் சொல்கிறேங்க. இது பார்த்தீங்கன்னா புதினா தான். கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த குச்சியை தூக்கி போடாமல் அந்த குச்சியை நெட்டு வச்சேங்க. அது எப்படி ரெடி பண்ணேன், அதை எப்படி நெட்டு வச்சேன், அதுக்கப்புறம் என்னென்னலாம் உரம் கொடுத்தேன், அதெல்லாம் வந்து நான் டீட்டெயில்டாக இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து கத்திரிக்காய் செடிங்க. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா லெமன் கிராஸ். இந்த லெமன் கிராஸில் டீலாம் கூட வைக்கலாங்க. அதுக்கு பக்கத்தில் கத்திரிக்காய் செடி, அதுக்கப்புறம் லெமன் கிராஸ். அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கோன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். Thank you for watching.